உண்மையா நம்ம நல்லா உக்காந்து ஆற அமர யோசிச்சோம்னா பொய்க்கு நம்முடைய சமுதாயம் கொடுக்கிற மரியாதைய உண்மைக்கு கொடுக்கறது இல்ல. இப்ப நான் சொல்லுகிற கோணம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம வாயால சொல்லிக்கிட்டு இருக்கிற உண்மை பொய்ங்கிறத தாண்டி பொய்மை அப்படிங்கிற அந்த தத்துவத்துக்கே, பொய்மைங்கிற தத்துவத்துக்கே நாம அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எப்படி? ஒரு சின்ன உதாரணம். மிமிக்ரின்னு ஒரு ஆர்ட் இருக்கு. அது என்ன மிமிக்ரி? உண்மையான ஒரு விஷயம் மாதிரி நடிச்சு காட்டுறது. இப்ப நாய் மாதிரி ஊளையிடுறது, அப்புறம் வந்து விலங்கு மாதிரி சத்தம் போடுறது, வேறு விமானம் புறப்படுற மாதிரிலாம் குரல் எழுப்புறது, இப்படி பல் குரல் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி ஒண்ணு பண்ணுவாங்க. அதுக்கு மிமிக்ரின்னு பேரு. இப்போ ஒருத்தன் குயில் மாதிரி கத்துறான். குயிலோடைய ஓசையை அவன் சீட்டிலேயே எழுப்புறான். வாயில விசில் அடிச்சு குயிலோடைய ஓசையை எழுப்புறான். அது நின்னு சபை அப்படியே கேக்குது. எல்லாரும் நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. அப்படியே நல்ல விசில் அடிச்சு குயில் மாதிரியே இருக்கு சார், சார் குயில் மாதிரியே இருக்கு சார். மண்ணாங்கட்டி அங்க குயில் குவிச்சு ஒரு பைய பார்க்க மாட்டேங்கிறான். அங்க குயில் குவிச்சு அதை ஒரு பைய ரசிக்க மாட்டேங்கிறான். ஆனா யாரோ ஒருத்தன் விசில் அடிச்சு குயில் மாதிரி சவுண்ட் மேடையில விடுறான். அப்படி மேடையில வந்து குயில் மாதிரி விசில் அடிச்ச உடனே எல்லாரும் ஆ குயில் மாதிரியே இருக்கு, ஆ குயில் மாதிரியே இருக்குன்னா இந்த உலகம் எப்படிப்பட்டது பாத்தீங்களா? குயிலை கொண்டாடல, ஆனா குயில் மாதிரி ஒருத்தன் குரல் கொடுக்குறான், திருட்டு பைய. அந்த குயிலுடைய குரலை இமிட்டேட் பண்றான், அதாவது கேலி பண்றான். இன்னும் சரியா சொன்னா அவனுக்கு இந்த உலகம் எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்குது. உண்மை.